சிறிய மண்ணுக்கு பெரிய கனவு இருந்தால் என்ன ஆகும் தெரியுமா? வரலாறு முழுக்க அதிர வைத்த ஒரு பேரரசு பிறக்கும். அதுதான் Magadha. கங்கை நதியின் வளமான சமவெளியில் சிறிய ராஜ்ஜியமாக ஆரம்பித்தது Magadha. முதல் வம்சம் Haryanka. Bimbisara கூட்டணிகள் மூலம் மகதாவை வளர்த்தார். அவரின் மகன் ajatashatru. கோட்டைகள், யானைப்படைகள், போர்க்கருவிகள். Magadha ஒரு போர்வீர சக்தியாக உயர்ந்தது. பிறகு Shishunaga வந்தனர். அமைதி, ஒழுங்கு, தலைநகர் மாற்றம் வைசாலி. அதன்பின் செல்வமும் சக்தியும் நிறைந்த நந்தர்கள். மகாபத்மநந்தன் ஆயிரக்கணக்கான படைவீரர்களுடன் வட இந்தியாவை கட்டுப்படுத்தினார். ஆனால் வரலாறு திரும்பியது. சந்திரகுப்த மௌரியன் சாணக்கியரின் அறிவு உதவியுடன் நந்தர்களை வீழ்த்தினார். மௌரிய பேரரசு பிறந்தது. இந்த பேரரசின் உச்சத்தில் இருந்தவர் Ashoka. கலிங்கப் போருக்குப் பிறகு அமைதி, பௌத்தம், மனிதநேயம் உலகம் முழுவதும் பரவியது. சிறிய நிலப்பரப்பிலிருந்து ஆசியாவின் மிகப்பெரிய பேரரசாக மாறியது. இதுதான் மகதாவின் எழுச்சி.